நடிகர் nagesh கால்ஷீட் கொடுத்த பின் தன்னுடைய ஊழியரை அசிங்கப்படுத்திவிட்டு எம்ஜிஆர் படத்தில் நடிக்க சென்ற நிலையில் அவருக்கு k. balachander புகட்டிய பாடம் குறித்து தற்பொழுது இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். திரையுலகம் ஒரு மாயக்கண்ணாடி என்பது அதை பற்றி நன்கு அறிந்தவர்களுக்கு தெரியும். ஒரே படத்தில் ஓஹோ என பெயரையும் புகழையும் தேடித்தரும். ஆனால் அந்த பெயரும் புகழும் நிலையானது அல்ல. சில வருடங்களில் அந்த புகழ் மக்களாலேயே பறிக்கப்படும். காரணம், அந்த இடத்தை பிடிக்க அடுத்தடுத்த கலைஞர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். புகழின் உச்சத்தில் இருந்தபோது நண்பன் என கூட பாராமல் இயக்குனர் கே. பாலச்சந்தரின் படத்திற்கு கால்ஷீட் கொடுத்த nagesh பின்னர் திமிராக நடந்து கொண்டது பற்றியும் அதற்கு k. balachander புகட்டிய பாடம் குறித்தும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதாவது நடிகர் நாகேஷும் இயக்குனர் கே. பாலச்சந்தரும் இயக்குனர் நடிகர் என்பதை தாண்டி சிறந்த நண்பர்களாக இருந்தனர். k. balachander 1972ஆம் ஆண்டு நடிகர் ஜெமினி கணேசன் ஜெயந்தி வாணிஸ்ரீ நடிப்பில் இயக்கிய திரைப்படம் வெள்ளி விழா. இந்த படத்தில் தேங்காய் சீனிவாசன் நடித்த கதாபாத்திரத்தில் முதலில் நடிக்க இருந்தது நடிகர் nagesh தானாம். சில காட்சிகளில் நடித்த பின்னர் இவரை k. balachander வெளியேற்ற காரணமே நாகேஷின் ஊழியரை அசிங்கப்படுத்திய சம்பவம் தானாம். அதாவது ஒரு நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்த இயக்குனர் k. balachander nagesh இல்லாததை பார்த்து புரொடக்ஷன் மேனேஜரிடம் இன்றைய ஷூட்டிங்கிற்கு nagesh இன்னும் வரவில்லையா என கேட்டுள்ளார். அவர் தயங்கியபடியே நான் நாகேஷை அழைத்து வர அவருடைய வீட்டிற்கு நேரில் சென்றேன். அப்போது எம்ஜிஆர் பட இயக்குனரும் அங்கே இருந்தார். ஷூட்டிங்கிற்கு தயாராகி வந்த என்னை பார்த்து, இங்க பாரு, என்னை அழைத்து போக எம்ஜிஆர் படத்தினுடைய இயக்குனரே வந்திருக்கிறார் என கூறி நான் யாருடன் செல்ல என கேட்டபடியே எம்ஜிஆர் பட இயக்குனர் காரில் ஏறி சென்று விட்டாராம். இதனால் இந்த விஷயத்தை புரொடக்ஷன் மேனேஜர் கே. பாலச்சந்தரிடம் கூற அவர் மிகவும் கோபமடைந்து nagesh என்னையும் அந்த இயக்குனரையும் போல வீட்டிற்கு வந்து அழைத்து செல்ல சொல்கிறாரா என கேட்டுவிட்டு இன்று நமக்கு கால்ஷீட் கொடுத்திருக்கும் போது அவர் அங்கு சென்றுள்ளார். ஒருவேளை அவரால் வர முடியாவிட்டால் அதை கூட முறையாக கூறியிருக்க வேண்டும். ஆனால் இந்த அகந்தை நாகேஷுக்கு இருக்கக்கூடாது என எண்ணி உடனடியாக தேங்காய் சீனிவாசனை அழைத்து இந்த படத்தில் nagesh நடித்து வந்த வேடத்தில் அவரை நடிக்க வைத்துள்ளாராம். வெள்ளி விழா படம் வெற்றி பெற்றது மட்டுமின்றி தேங்காய் சீனிவாசன் கதாபாத்திரம் விமர்சன ரீதியாக பாராட்டுகளையும் குவித்தது. அதன் பின்னர் சுமார் 3 ஆண்டுகள் நாகேஷுடன் k. balachander நாகேஷிடம் பேசவில்லையாம். அவரை எந்த ஒரு படத்திலும் புக் செய்யவும் இல்லையாம். பின்னர் nagesh ஒரு முறை வந்து தன்னுடைய தவறை உணர்ந்து கே. பாலச்சந்தரிடம் மன்னிப்பு கேட்க பாலச்சந்தர் அவருக்கு அபூர்வ ராகங்கள் படத்தில் நடிக்க வாய்ப்பு கொடுத்தாராம். இந்த ஒரு தகவல் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பேசப்பட்டு வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.